வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு மார்கழி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த மார்கழி மாதம் பிறக்கக்கூடிய தருணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிகழும் மங்களகரமான, அதாவது குரோதி வருடம் மார்கழி மாதம் 1ஆம் தேதி, அதாவதுன்றது பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை அதிகாலையில் டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி அன்னைக்கு தான் இந்த மார்கழி மாதம் 1ஆம் தேதி பிறக்கப்படுதுங்க. அதுவும் பார்த்திங்க அப்படின்னா திருவாதிரை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில், மிதுன ராசியில், தனுசு லக்னத்தில், ராகு பகவானுடைய திசையில் 69 டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய எந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா காலச்சக்கரத்தின், அதாவது 11வது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மார்கழி மாதம் சாதகமாக இருக்க போகுதா இல்லை பாதகமாக இருக்க போகுதா, அதை பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். அந்த சனி பகவான் இப்போ எங்கே இருக்கிறாரு, எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில், அதாவது கும்ப ராசியில் 319 டிகிரியில் தான் உங்கள் ராசிக்கு அதிபதி சனி பகவான் இப்போ ஆட்சி பண்ணிகிட்ருக்கிறாரு. அப்படி இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் அதாவதுன்றது வந்து கும்ப ராசியில் தான் இப்போ அந்த ஆட்சியாகவும் இருக்கிறார். அந்த மாதிரி சனி பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு இப்போ 4ஆம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கிறாரு பார்த்தீங்களா. சுகஸ்தான குரு. சுகஸ்தான குருன்னா என்ன? அதாவதுன்றது 4ஆம் இடம்ன்றது மாதுரஸ்தானம், சுகஸ்தானம். சுகஸ்தான குரு அப்படின்னா முதல் வாய்ப்பு என்ன பண்ணுவார்னா இந்த உடல் உபாதிகள் ஒருத்தருக்கு போச்சுன்னா ஒருத்தருக்கு, இப்போ அப்பா நல்லா இருந்தால் அம்மாவுக்கு சரியில்லை, அம்மா நல்லா இருந்தால் மனைவிக்கு, மனைவி நல்லா இருந்தால் கணவனுக்கு, கணவன் நல்லா இருந்தால் பிள்ளைகளுக்கு, இது போல் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் பார்த்துட்டிங்கன்னா இந்த உடல் உபாதிகளெல்லாம் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாருங்க. ஒன்று. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பழமொழி சொல்கிற மாதிரி மாடு கறக்க போன குடிக்க இப்போ கரெக்டாக இருக்குதுங்க. 4 காசு கையில் வருது அப்படின்னு தெரிஞ்சது அப்படின்னா அந்த 4 காசுக்கு 8 காசு கடன் பிரச்சனை இங்கே கரெக்டாக நிற்குது. அப்போ வேலைக்கு வர்றவங்க வர்றதில்லை, வேலை செஞ்சு கூலி கட்டுன்றதை பார்க்க முடியல, 10 ரூபா சேமித்து வச்சு முடியல. அதாவதுன்றது வந்து 4 ரூபாய் இருக்குது அப்படின்னா 8 ரூபா நமக்கு கடன்பட்டு செய்யக்கூடிய நிலமை தான் இந்த ஜென்மச்சனி. ஏன்னா கும்பராசிக்கு இப்போ ஜென்மச்சனி. ஜென்மச்சனி அப்படின்னா நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க, ஜென்மத்தில் வந்த சனி செருப்பால் அடித்தாலும் போகாது.
பொதுவாக ஒரு மனுஷனுக்கு ஜென்மச்சனி மட்டும் பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா அவங்க மறு உருவம் எடுத்த மாதிரி, மறு ஜென்மமே எடுத்த மாதிரி அவ்வளோ சிரமம் கொடுப்பார். கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா இந்த ஜென்மச்சனின்றது உங்களுக்கு பிடிச்சி முதல்ல வந்து விரைச்சனி ஒரு 2.5 வருஷம், ஜென்மச்சனி ஒரு 2 வருஷம், கிட்டத்தட்ட இந்த 4.5 வருட காலமாக படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கிற ராசி யாருன்னா கும்பராசி தான். இந்த 4.5 வருஷமாக பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் சொல்ல முடியல, அவ்வளோ கஷ்டம். இதில் முதல் கஷ்டம் பண கஷ்டம். தொழில் இருக்குதுன்னு பேர், வருமானம் இல்லை. வேலைக்கு வர்றவங்க வர்றதில்லை, எடுத்த அதாவதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா கமிட்மெண்ட்ன்றது பூர்த்தி பண்ண முடியல, எடுத்த ஆர்டரை சரி போக முடிக்க முடியல. ஒரு வேலை செய்கிறேன்னு பேர் தவிர 4 காசு வருதோ இல்லை, 8 காசு செலவு. இதில் முதல்ல உடல் உபாதைகள், மருந்து மாத்திரை செலவுகள், தொழில் முடக்கம், கடன் பிரச்சனை. இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி 100க்கு 80% பேருக்கு இன்றைக்கி இப்படி தான் இருக்குது. அப்போ இது எல்லாம் இந்த ஏழரை சனி இருக்கிறதுனால இப்படி இருக்குமா அப்படின்னு பார்த்தா 2025வது வருஷத்தில் 3வது மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு போகிறார். அப்போ உங்களுக்கு பிடிச்ச ஜென்மச்சனி தீருது. அப்போ மீன ராசிக்கு போயிட்டு சனி பகவான் பார்த்தீங்கன்னா 2 வருஷம் 2 மாதம் 5 நாள் இருக்க போகிறார். அந்த 2 வருஷம் 2 மாதம் 5 நாள் மீன ராசிக்கு போய் இருந்துட்டாருன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு 2.25 வருஷத்துக்கு ஏழரை சனி, அதாவது பாத சனி, அது முடிஞ்சு போச்சு அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. பழக்கப்பட்ட பாதைக்கும் பழக்கப்படாத பாதைக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லைங்களா? ஒரு பாதையில் போயிருக்கிறோம், பழக்கப்பட்ட பாதையாக இருந்தால் ஈஸியாக போயிட்டு வந்துடலாம். பழக்கமில்லாத பாதையில் போனோம்னா கொஞ்சம் கவனமாக தான் போகணும். அந்த மாதிரி தான் கும்பராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஜென்மச்சனி பார்க்குறவங்க எல்லாம் சொல்லி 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 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கஷ்டம் ஒரு பக்கத்து இருக்குதோ இல்லையோ, மற்றவங்க சொல்கிறத கேட்டு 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 மன அழுத்தம் ப்ரெஷர் உங்களுக்கு அதிகமாகி போச்சு. ஜென்மச்சனி சரியில்லை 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 சரியில்லை, எங்கே போய் கேட்டாலும் ஜென்மச்சனி சரியில்லை, கவனமாக இருங்க. பயம், அந்த பயம்தான் உங்களோட பலவீனம். தூக்கி போட்டுருங்க, முடியும், நம்புங்க, நீங்கள் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவானாவது நல்லது பண்ணுறாரா? இல்லை. சனி பகவானாவது நல்லது பண்ணுறாரா? இல்லை. ராகுக்கு ஏதாவது நல்லது பண்ணுறாரா? அவரும் இல்லை. ஏன்னா ராகு உங்கள் ராசி 2ஆம் இடமா பார்க்குறாரு, கொஞ்சம் ஆறுதலாக இருக்கிறார், ஒரு 10%. ஏன்னா ராகு 2ஆம் இடமா பார்க்குறாரு உங்கள் ராசியை. அப்படி பார்க்குறதுனால என்ன ஆகுது, முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஓரளவுக்கு மறு மனசுனா நடமாடிட்டு இருக்கிறீங்க. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி இருக்கிற அறிவு, யோசனை, டேலண்டெல்லாம் அப்போ இருந்து இருந்ததுன்னா 4 காசு சேமித்து வச்சிருக்கலாம்.
அப்போ என்ன ஆகுது? வயசு இருக்கும்போது வாழ முடியல, இளமை இருக்கும்போது சாதிக்க முடியல. இன்றைக்கி காலகட்டம் என்னென்னா யோசிக்கிற திறன் அதிகமாகி போச்சு. சரிங்களா? அப்படி இருக்கும்போது இன்றைக்கி உங்கள் ராசிக்கு வந்து சனி ஆட்சியாக இருக்கிறார். உங்கள் ராசிக்கு அதிபதி உங்கள் வீட்டில் ஆட்சியாக இருக்கிறதுனால ஒரு காரியம் செய்யலாம்னு நினைக்கிறீங்களா, உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு செய்யுங்க. தயவு செய்து சொல்கிறேன், அகலக்கால் வைக்காதீங்க, அவஸ்தைப்படுவீங்க. அகலக்கால்னா என்ன? மற்றவங்களுக்கு வாங்கி கொடுக்குறதும் அகலக்கால் தான், நாம் ஒரு ஆடம்பர பொருள் எடுக்கிறதும் அதாவது அகலக்கால் தான். இன்றைக்கி சூழ்நிலையில் நம்ம கையில் என்ன இருக்கோ, நம்ம பட்ஜெட் என்னவோ அந்த பட்ஜெட்டுக்கு கீழே நம்ம வந்து கரெக்டான்றது ஷாப்பிங் பண்ணணும். அதாவதுன்றது 1000 ரூபாய் வச்சுக்கிட்டு 5000 ரூபாய்க்கு பிளான் போட்டால் நஷ்டம்தான். அந்த 1000 ரூபாயை சேர்த்து போயிடும் இல்லைங்களா? அதனால் என்ன அப்படின்னா விரலுக்கு தகுந்த வீக்கத்தை மட்டும் இப்போ வச்சுக்கோங்க, ஒன்று. அதே சமயத்தில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா குரு 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அம்மாவுக்கு கொஞ்சம் உடல் உபாதைகள் ஒரு பக்கம் கொடுத்துக்கிட்டு இருந்தாலும், ஏன்னா 4ஆம் இடம்ன்றது மாதிரஸ்தானம், சுகஸ்தானம், சின்ன சின்ன தொந்தரவுகள் கொடுக்க தான் செய்வார், கொஞ்சம் கவனம். அடுத்தது செவ்வாய் 6ல் நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். ஏன்னா உங்களுக்கு எல்லாமே பாதகமாய் அதாவதுன்றது தான் இருக்க தவிர சாதகமாக இல்லை. சனி வந்து ஜென்மச்சனியாக இருக்குது, அது உங்களுக்கு பாதகம்தான். ரெண்டாவது குரு 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்தில் இருக்கிறார், அம்மாவுக்கு உடல் உபாதைகளோடு இருக்கிறாரு, அது கொஞ்சம் பாதகம்தான். ரெண்டாவது வந்து செவ்வாய் 6ஆம் இடத்துல இருக்கிறார். செவ்வாய் 6ஆம் இடத்துல இருக்கிறாருன்னா ரோகஸ்தானத்தில் இருக்கிறார். அது 6ஆம் இடம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக 6, 8, 12 ஒரு கிரகம் மறையக்கூடாது. 6, 8, 12 போய் ஒரு கிரகம் மறைஞ்சால் அந்த கிரகம் அங்கே வேலை செய்யாதுன்றது ஜோதிட சாஸ்திரம். அப்போ அந்த செவ்வாய் 6ஆம் இடத்துல நல்ல இடத்துல இருக்கிறாரா? இல்லை, வக்கரம் அடைஞ்சிருக்கிறாரு. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. அப்போ இந்த மார்கழி 30மே உங்களுக்கு வந்து சொந்த பந்தம், அண்ணன் தம்பி சுற்றி இருக்கிறவங்களாலேயும் உங்களுக்கு ஒரு ஆதாயம் இல்லை. அடுத்தது சுக்கிரனாவது நல்லது பண்ணுறாரா? அவரும் இல்லை, 12ஆம் இடத்துல இருக்கிறார். நம்ம என்ன சொன்னேன், 6, 8, 12 ஒரு கிரகம் மறையக்கூடாது. அது மெயினாக 12ஆம் இடத்துல மறையக்கூடாது. 12ஆம் இடம்ன்றது மறைவுஸ்தானம். அப்போ இந்த மார்கழி 13 தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னாலும் கொஞ்சம் ஒரு சிரமமான நேரம் தான். இந்த மார்கழி 13க்கு மேலே தான் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்குது. அப்போ தான் உங்களுக்கு ஓரளவுக்கு 4 காசு கையில் மிச்சம் பண்ண முடியும், கடனை கட்ட முடியும், ஏதோ இல்லங்காத வயிறார சாப்பிட முடியும். சரிங்களா? இன்றைக்கி வந்து அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க, வீடு கட்டுவீங்க, வண்டி வாங்குவீங்க, காரு வாங்குவீங்க, சொத்து வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. நிச்சயமாக நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் இதெல்லாமே பார்க்கும்போது இழக்காத இருக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுவே உங்களுக்கு ஒரு வெற்றி தான்.
ஒரு கடன் வந்து கட்டுற அப்படின்னு கட்டுறீங்கன்னு சொல்கிறத விட ஒரு கடன் வாங்காத இருக்கிறதே உங்களுக்கு ஒரு வெற்றி தான். முதல்ல அது மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புதன் பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறார். அந்த புதன் பகவான் 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாங்க, சுய தொழில் பார்க்குறாங்க. அப்போ சொந்த தொழில் செய்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஏழரை சனி ஜென்மச்சனியில் சிரமம் கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் புதன் பகவான் வந்து பார்க்கும்போது 10ல் இருக்கிறது வந்து அறிவுக்காரகன் இல்லையா, அந்த யோசிக்கிற திறன் கொடுப்பார். நம்ம இவ்வளோ கடன் பட்டோம், என்ன காரணம்? நம்ம வேலை கெட்டு போச்சு, என்ன காரணம்? நம்ம ஏன் இப்படி இருக்கிறோம், என்ன காரணம்? அந்த சிந்திக்கிற குணம் யாருக்கு இருக்குது? புதனுக்கு மட்டும்தான் உண்டு. அதுக்கு தான் புத்திக்காரகன், அறிவுக்காரகன், ஞானக்காரகன் நம்ம புதன் பகவானை சொல்லுவோம். அந்த புதன் பகவான் வந்து 20 தேதி வரைக்கும், இந்த மார்கழி 20 தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல இருப்பார். அடுத்தது 11ஆம் இடத்துக்கு போயிடுவார், லாபஸ்தானத்துக்கு போயிடுவார். அப்போ இப்போ நீங்கள் சிந்திப்பீங்க, அப்போ அதுக்குண்டான ஒரு செயல்பாடும் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ உங்களுக்கு புதன் பகவான் மட்டும்தான் இப்போதைக்கு கொஞ்சம் உங்களுக்கு சப்போர்ட்டிவான இடத்துல இருக்கிறார். ஒன்று. அடுத்தது சூரியன் சூப்பராக இருக்கிறார் உங்கள் ராசிக்கு. ஏன்னா சூரிய பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஒளி கிரகம், ஸ்டேட்டஸ் பார்க்குறவர், கௌரவத்தை பார்க்குறவர். அப்படி பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் வந்து அதாவது 12 வீட்டில் சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான் 12 வீட்டில் 3 வீட்டுக்கு மட்டும்தான் ஒரு நட்பானவர். அந்த 3 வீடு யாராக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி, உங்கள் ராசி கும்பராசி, மீன ராசி. இந்த 3 வீட்டுக்கு மட்டும்தான் சூரிய பகவான் நட்பு கிரகம். மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா மற்ற வீட்டுக்கு எல்லாமே அவர் வந்து ஒரு வீட்டில் நீச்சம் அடைவார், ஒரு வீட்டில் உச்சம் அடைவார், ஒரு வீட்டில் ஆட்சியாக இருப்பார், 6 வீட்டில் அவர் பகையாக தான் இருப்பார். அப்போ தனுசு ராசியில் இப்போ வந்து நட்பாக இருக்கிறார். அப்போ நட்பு கிரகம் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறார். குரு வீட்டில் போய் சூரியன் நட்பு கிரகமாக இருக்கிறார். இந்த கிரக சேர்க்கை தான் இந்த மாதத்தில் உங்களுக்கு உங்கள் வாழ்வாதாரத்தை பார்க்க சொல்லுது. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுவார்? படிப்பு கொஞ்சம் நல்லா இருக்கும். வேலை வாய்ப்பில் சிரமம் இருந்தால் கூட மன ஆறுதலாக கண்டிப்பாக 4 காசு சம்பாதிக்கிறது மட்டும் இல்லை, 4 பேர்த்தனுடைய சவகாசங்கள் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இதை விட பார்த்தீங்க அப்படின்னா பெரிய கஷ்டம்தான், இல்லைனாலும் மறுக்க முடியாது, ஏதோ கடவுள் புண்ணியத்தில் என் பொழப்பை தள்ளிட்டுருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை. இதையே அடுத்தபடி பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன வாக்குவாதங்கள், போராட்டம், சொந்த பந்தத்துக்குள்ளார தேவையில்லாத பிரச்சனை, பிரிவினை எல்லாம் பண வகையில் தான் வருது. இது எல்லாமே கொஞ்சம் அமைதிப்படுத்தி கொடுத்துருவார். சூரிய பகவானும் குரு பகவானும் ஒன்றா சேர்ந்தாருன்னா முதல்ல இந்த உடல் உபாதிகளை கொஞ்சம் குறைச்சி கொடுப்பார், தொழிலில் கொஞ்சம் அக்கறை காட்டுவார். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாழ்கிறதுக்கு உண்டான அந்த வாழ்வாதாரத்தை கொஞ்சம் காட்டி விடுவார். மொத்தத்தில் சிரமம் ஒரு பக்கம் இருந்தாலும் நிம்மதியாக சாப்பிடக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த சூரிய பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால நிச்சயம் உங்களுக்கு பரவாயில்லை. சரிங்களா? மொத்தத்தில் எப்படின்னா நீங்கள் இப்போ மதுனு மேலே இருக்கிற இந்த கொதிக்கலாம், இந்த பக்கம் கொதிக்கலாமா, இக்கரைக்கு அக்கறை பச்சை. இங்கிருந்து பார்த்தா அந்த பக்கம் எல்லாம் பசுமையாக தான் தெரியும். ஆனால் அங்கே போய் பார்த்தா தான் தெரியும் அது கரடம் முரடுன்ற மாதிரி. அந்த மாதிரி நிலமை தான் உங்களுக்கு. அதாவதுன்றது நம்ம தான் கஷ்டப்படுற, மற்றவங்க எல்லாருமே நல்லா இருக்கிறாங்கன்னு நினைக்க வேண்டாம். அவங்கவுங்களுக்குன்ற ஒரு கஷ்டம்ன்றது கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு தான் விரலுக்கு தகுந்த வேக்கம்ன்றது, சரிங்களா? அதனால் கும்பராசிக்காரங்களுக்கு முழுமையாக நல்லா இருக்குது அப்படின்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா 2020 மே அதாவதுன்றது 3வது மாதம் ஜனவரி மார்ச் 29க்கு மேலே கஷ்டமெல்லாம் ஓரளவுக்கு தீரப்போகுது. பயப்பட வேண்டாம், தைரியமாக இருங்க, பார்த்துக்கலாம், சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் முதல் தடவை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் என்னோடய காணொலி நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசில் இருந்து இருக்கிறேன். நன்றிங்க.